ஓம் கங்கணபதி நமோ நமக. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட பாடலும் பாடலுக்கு ஏற்ற விளக்கமும் பார்க்க போறோம். அந்த வகையில இன்னைக்கு முன்னூற்றி இருபதாவது பாடல் பார்க்க போறோம். முறைப்படுஞ் செற்ற குற்ற மனத்தன் தவமிலன் சுத்த சத்திய அசத்தியன் புகலிலன் சுற்ற செத்தையுள் நிற்குந் துரிசாலன் பொறையிலன் கொத்து தத்துவ விகற்பன் சகலமும் பற்றி பற்றற்ற நிற்கும் பொருளுடன் பற்று சற்றுமில் வெற்பன் கொடியேன் நின் கறையருஞ் சித்தர் சொற்புகழ் கற்குங் கலையிலன் கட்டைப் புத்தியன் மட்டன் கதியிலன் செற்றைப் பொற்புய வெற்பும் கதிர்வேலும் கதிரையும் சக்கரப் பொற்பையும் மற்றும் பதிகளும் பொற்புக் கச்சியும் முற்றும் கனவிலும் சித்தத்தில் கருதிக் கொண்டு அடைவேனோ புரைதருஞ் சுற்று சத்த முத்தங் கதறி வெந்து உட்க கற்புறத் துட்டன் குலமடங் கெட்டு ஒட்டொழியச் சென்று ஒரு நிமி குவடு ஒதுங்கச் சொர்க்கத்தர் இடுக்கங் கெட நடுக்கந் திக்கிற் கிரிவர்க்கம் குலிச துங்கத்தைக் கொற்றவன் நத்தங் குடி யேறத் தரைவிசும்பைச் சித்தித்த இருக்கன் சதுர்முகன் சிட்டைப் பட்டொழியச் சந்ததமும் வந்திக்கப் பெற்றவர் தத்தம் படையொடு தகைய தண்டைப்பொற் சிற்றவை சித்திரத் தருசங்கை கொத்து ஒத்து முழக்குஞ் சரண கச்சத்தில் பொற்கழல் கட்டும் பெருமாளே. அதாவது வந்து ரொம்ப அழகிய பாடல். இந்த பாடல் தான் நம்ம நேற்று பார்த்தோம். இந்த பாடலோடைய விளக்கத்தையும் பார்த்தோம். உம் அதாவது ஆஹ் முருகரை அவரை அவரை வர்ணித்து அவர் அழகிய வீரக்கழலை கட்டிய பெருமாளேன்னு அப்படி இந்த பாடல் முடியுது. இன்னைக்கு அடுத்த பாடல் முன்னூற்றி இருபத்தி ஓராவது பாடல், முருகானியே துணை. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இன்னைக்கு வந்து இந்த பாடலும் பாடலோட விளக்கத்தையும் பார்ப்போம். சலமலம் விட்ட தடம் பெரும் குடில் சகல வினை கொத்து இருத்திடும் படி சதிர உறுப்பு சமைந்து வந்த ஒரு தந்தை தாயும் தரவரு பொய்க்குள் கிடந்த கந்தலில் உறையும் உயிர்ப்பை சமந்துறந்து ஒரு தனியில் இழுக்கப்படும் தரங்கமும் வந்திடா முன் பல உருவத்தைப் பொருந்தி அன்று உயர் படியும் நெளிக்கப் படர்ந்த வன் கன படமயில் புக்குத் துறந்து கொண்டு இகல் வென்றி வேலா பரிமள மிக்க சிவந்த நின்கழல் பழுது அறநல் சொல் தெரிந்து அன்பொடு பகர்வது இனி சற்று உகந்து தந்திட வந்திடாயோ. சிலையும் என பொன் சிலம்பை முன்கொடு சிவ மயம் அற்று திடம் குலைந்தவர் திரிபுரம் அத்தை சுடும் தினம் தரி தின் கையாலில் திரு மகள் கச்சு பொருந்திடும் தன தெரிவை இரக்கத்துடன் பிறந்தவள் திசைகளில் ஒக்க படர்ந்த இடம் பொறுகின்ற ஞானக் கலைகள் அனை கொத்து அடர்ந்து வம்பு அல நதி கொள் அகத்தில் பயந்து கம்பர் மெய்கருக இடத்தில் கலந்து இருந்தவள் கஞ்ச பாதம் கருணை மிகுந்து கசிந்த உளங்கொடு கருதும் அவர்க்கு பதங்கள் தந்து அருள் கௌரி திருக்கொட்டு அமர்ந்த இந்திரர் தம்பிரானே. இங்கு மயில் என்பது மயிலான இந்திரனை குறிக்கும். இந்த மயிலில் ஏறி சூரனுடன் முருகவேல் சண்டை செய்தார். சூரன் மயில் வாகனம் ஆவதற்கு முன்பு போர்க்களத்தில் இந்திரன் மயிலாக முருகவேலை தாங்கினார் தாங்கினார். அதாவது இந்த பாடலோட விளக்கத்தை வரி வரியா பார்க்கலாம். சலமலம் விட்ட தலம் பொறும், அதாவது சல மலம் விட்ட தடம் பெருங்குடில் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சலம் ஆஹ் மலம் இவைகளை வெளியேற்றுகின்ற மிகப்பெரிய குடிசையில் சகல வினை கொத்து இருந்திடும்படி, எல்லா வினைகளும் ஒன்று சேர்ந்து அமையும்படி, சதிர உறுப்பு சமைந்து வந்த ஒரு தந்தை தாயும் தர வரு பொய்க்குள் கிடந்த கந்தலில் அழகாக பொருத்தப்பட்ட அவயங்கள் சேர்ந்த மனக்களிப்புடன் தந்தையும் தாயும் கலந்து கழிக்க உண்டாகுகின்ற பொய்யிலே கிடந்த கிழிப்பட்ட துணி போல் அழிந்து போகும் உடலில் உறையும் உயிர்ப்பை சமன் துறந்து ஒரு தனியில் இழுக்கப்படும் தரங்கமும் வந்திடாமுன். அதாவது இருக்கும் உயிரை யமன் ஓட்டி செலுத்தி ஒரு தனியான வகையில் இழுக்கும் மனக்கலக்கமும் வந்து கூடுவதற்கு முன் பல உருவத்தை பொருந்தி அன்று உயர் படியும் நெளிக்க படர்ந்த பலவித நிறங்களை பொருந்தியும் பொருந்தியதும் அன்று போர்க்களத்தில் சிறந்த பூமியும் மெலியும்படியாக நடந்து சென்றதுமான வன்கண படமயிர் புக்கு துறந்து கொண்டு இகழ் வென்றி வேளா வலிமை வாய்ந்த பீலி கண்களை உடைய தோகையுடைய மயிலில் ஏறி அதனை செலுத்தி சென்று போரினை வென்ற வேலனே, பரிமளம் மிக்க சிவந்த நின் கழல் பழுது அறநல் சொல் தெரிந்து அன்பொடு பகர்வது இனி சற்று உகந்து தந்திட வந்திடாயோ. நறுமணம் மிகுந்து சிவந்த உனது திருவடியை எவ்வகைக்கு குற்றமும் இல்லாத நல்ல சொற்கள் கொண்டு அறிந்து அன்புடன் சொல்லும்படியான பாக்கியத்தை இனி சற்று நீ மகிழ்ந்து தந்து வர ஆஹ் தந்து தவ வர மாட்டாயோ. ரொம்ப கெஞ்சி கேட்கிறார். சிலையும் என பொன் சிலம்பை முன் கொடு சிவமயம் அற்று தினம் குலைத்தவர் திரிபுரம் அத்தை சுடும் தினம். அதாவது வில் என்னும்படி பொன்மலையாகிய மேருவை சிவபெருமான் முன் கையில் கொண்டு சிவ வழிபாட்டை கை விட்டவர்களும் விட்டவர்களும் தமது சக்தி குலைந்தவர்களும் ஆகிய அசுரர்களையும் திரிபுரங்களையும் எரித்த தினத்தில் தரி தின் கையாளி திரு மகள் கச்சு பொருந்திடும் தன தெரிவை இரக்கத்துடன் பிறந்தவர். அந்த வில்லை தாங்கிய திண்ணிய திருக்கரத்தை கொண்டவள் அழகிய தேவி கச்சு அணிந்த. அதாவது வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க கையாளுற விதம் இருக்குங்களா, ரொம்ப அழகா இருக்கும். அதுதான் சொல்றாங்க how to approach each and everything. ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த மாதிரி அறிவும் இருக்கும், பொறுமையும் இருக்கும், தெளிவும் இருக்கும், நிதானமும் இருக்கும், வேகமும் இருக்கும். திசைகள் ஒக்க பரந்த இடம் பொறுகின்ற ஞான கலைகள் அணை கொத்து அடர்ந்த அடர்ந்து திசைகள் எல்லாவற்றிலும் வியாபித்து இடம் கொண்ட ஞான நூல்கள் உட்பட்ட திரண்ட கலை நூல்கள் அனைத்தையும் விரும்பி கற்றவள் பார்வதி அம்மன். அப்படின்னா அப்படின்னு அர்த்தம் உம் இயற்கை அழகே அழகுதான். அதான் வம்பு அல நதிக்கோள் அகத்தியர் புய பயந்து கம்பர் மெய் கருக இடத்தில் கலந்து இருந்தவள். புது மலர்களை தன்னுள்ளே கொண்ட கம்பை நதிக்கரையில் காமாட்சி சிவனை வழிபடும் போது நதியில் வெள்ளத்தை கண்டு பயந்து ஏகாம்பரநாதருடைய சிவந்த உடல் கருநிறம் கொள்ளுமாறு அவருடைய இடப்பாகத்தில் கலந்திருந்தவள். கஞ்ச பாதம் கருணை மிகுத்து கசிந்த உளம் கொடு கருதும் அவர்க்கு பதங்கள் தந்து அருள் கௌரி. தனது தாமரை திருவடியை அன்பு மேலிட்டு கனிந்த மனம் கொண்டு தியானிக்கும் அடியார்களுக்கு பதவிகளை தந்து அருளும் கௌரி அம்மாயே அம்மாயே பெட்டாயே அப்படின்னு சொல்றாங்க. திருக்கொட்டு அமர்ந்த இந்திரர் தம்பிரானே, திருக்கோயிலில் காஞ்சிபுரத்தில் குமரிக்கோட்டத்தில் அமர்ந்திருக்கும் இறைவா, தேவேந்திரனின் தலைவனே. ரொம்ப அற்புதமான பாடல். முருகா உன் காலடி சரணாகதி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரகா குரு சாக்ஷா பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா.